அந்த ரஜபுடைய மாதம், அந்த அதாவது மிஅராஜுடைய இரவு அன்று தான் சலாஹுத்தீன் அய்யூபி ரஹ்மத்துல்லாஹி தஆலா அவர்கள் எண்பத்தெட்டு வருஷத்துக்கு பின்னால் பைத்துல் முகத்தஸை தொழு திறந்து அந்த சாவியை கையில எடுத்து அதை முஸ்லிம்களுக்காக வேண்டி தொழுகிறதுக்காக வேண்டி அப்படியே திறந்து கொடுக்குகிறார்கள். அதுவும் ஒரு விசேஷம் என்னவென்று தெரியுமா? அந்த மிஅராஜுடைய இரவுல, எந்த மிஅராஜுடைய இரவிலே அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பைத்துல் முகத்தஸிலே எல்லா நபிமார்களுக்கும் இமாமத் செய்தார்களோ, தலைவராக நின்று தொழுவித்தார்களோ, அதே இரவிலே சுல்தான் அய்யூபி சலாஹுத்தீன் அய்யூபி ரஹ்மத்துல்லாஹி தஆலா அவர்கள் பைத்துல் முகத்தஸை திறந்து கொடுக்குகிறார்கள். இந்த ரஜபுடைய இந்த மாதத்துல சகோதரர்களே, பெரியார்களே, இவ்வளவு சிறப்புகள் வாய்ந்த ஒரு முக்கியமான ஒரு மாதமாகத்தான் இந்த மாதம் இருக்கிறது சகோதரர்களே. அதனால ரஜபுடைய மாதம் வருகின்ற பொழுது பரக்கத்தை கேட்குகிறோம், ஷாபானிலே பரக்கத்தை கேட்குகிறோம். கேட்டதுக்கு பின்னால் அது அடுத்து வருகின்ற அந்த ரமலானுடைய மாதத்தை அடைகின்ற அந்த பாக்கியத்தை தந்தருவாயாக என்று நாம் ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னாலும் கேட்கிறோமே சகோதரர்களே. உலமாக்கள் சொல்லுவார்கள், குறிப்பாக அபூபக்கர் அல் பல்ஹி ரஹ்மத்துல்லாஹி தஆலா அவங்க சொல்லுவாங்க, ரஜபுடைய மாதம் தான் நிலத்தை ஒரு விவசாயி நிலத்தை எப்படி பதப்படுத்துறாரோ அதே போல ரஜபுடைய மாதத்தில ஒரு மனிதன் அமலுக்காக வேண்டி தயாராகி விட வேண்டும். அமலுக்காக வேண்டி தயாராகிவிடும். ரமலானுடைய நோன்பை எதிர்நோக்கியவர்களாக, ரமலானுடைய மாதத்தை முன்னோக்கியவர்களாக, ரமலானை எதிர்நோக்கியவர்களாக ரஜபுடைய மாதத்தில ஒரு மனிதன் அதை நிலத்தை பதப்படுத்தி வித்த போடுவான். வித்தை தானியங்களை போடுகின்ற மாதம் தான் ரமலானுடைய மாதம். ஷாபானுடைய மாதம் தான் அந்த வித்துகளுக்கு அந்த மரங்களுக்கு தண்ணி ஊத்துகின்ற மாதம். ரமலானுடைய மாதம் அதை அறுவடை செய்கின்ற மாதம். அன்புக்குரிய சகோதரர்களே, பெரியார்களே, ரஜபுல இருந்து நாங்க தயாராகணும். ரஜபுல அமல் செய்யறதுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக அமல் செஞ்சு கொண்டு வந்தவங்க, ஏனைய மாதங்களை கொஞ்சம் கொஞ்சமாக அமல் செஞ்சு வந்தவங்க ரஜபுல அதிகமாக அமல் இபாதத்தில் ஈடுபடணும். ரஜபுல குர்ஆன் நாங்க ஒரு ஜுஸ் ஓதுனா ரஜபுல ரெண்டு ஜுஸ் ஓதணும். ஏண்டா அப்ப எங்களுக்கு இன்னும் கொஞ்சம் ஏழு எட்டு எட்டு மாசமாக நாங்க எங்களை எங்களை சும்மா பதப்படுத்தாமல் விட்டுவிட்ட மாதங்கள்ல இந்த மாதத்திலிருந்து நாங்க தயாராகி விட வேண்டும்.
ஷாபானுடைய மாதம் வருகின்ற பொழுது ஒரு நாளைக்கு ரஜபுல ஏனைய காலங்கள்ல ஒரு ஜுஸ் ஓதுனவங்க ரஜபுல ரெண்டு ஜுஸ் இருந்தா ஷாபானுடைய மாதத்துல மூணு ஜுஸ் ஒரு நாளைக்கு ஓத வேண்டும். ஏன்னா அதுக்குரிய வளர்ப்பை உண்டாக்க வேண்டும். இன்னைக்கு அதிகமான சகோதரர்கள் நினைக்கிறது, நான் ரமலான் அமல் செய்யணும். ரசூலுல்லாஹ் எங்க தயாராகினாங்க? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எங்க தயாராக இருக்கிறாங்க? ரஜபிலிருந்து தயாராக இருக்கிறாங்க ரமலானுக்காக. நீ சகோதரர்களே, நாங்க நினைக்கிறது நான் ரமலான் அமல் செய்வோம்னு சொல்லி பார்த்தா ரமலான் அமல் செய்ய கிடைக்கல. ஏன்? பயிற்சிகள் ரெண்டு மாசத்துல எடுக்கல, குர்ஆன் திலாவத்துக்கு ஓதவில்லை, சுன்னத்தான நோம்புகள் பிடிக்கல. குறைந்தது ஐயாமில் பீதுடைய பதிமூன்று பதினாலு நாட்களுடைய அந்த அந்த பதினஞ்சு பதிமூணு பதினாலு பதினஞ்சுடைய அந்த நாட்களுடைய நோன்பு பிடிக்கணும். குறைந்தது திங்கள் வியாழனுடைய நோன்புகள் பிடிக்க வேண்டும். எங்களை பழக்கத்தில் உண்டாக்க வேண்டும். சுன்னத்தான நோம்புகள் பிடிக்கிற மாதிரி ஃபர்லான தொழுகைகளையும் மிஸ் பண்ணாம நேரங்காலத்தோட வந்துடணும். சுன்னத்தான தொழுகைகளை தொழணும். எங்கட வாய புறம் பேசுறதுல இருந்து பாதுகாக்கிறதுக்கு இந்த மாசத்துல நாங்க பயிற்சி எடுக்கணும். இந்த மாசத்துல எப்படி வித்த போட்டு இவர் அறுவடை இன்னும் ரெண்டு மாசத்துக்கு பின்னால் அறுவடை செய்யற மாதிரி, ரமலான் அறுவடை செய்யற மாதிரி இந்த மாசத்திலிருந்து தயாராகிடணும் சகோதரர்களே. இதைத்தான் இஸ்லாம் விளங்குது. அதிகமான சகோதரர்கள் என்ன செய்யறது, ரமலான் அமல் செய்யும் அமல் செய்யும்னு சொல்லி பார்த்தா குர்ஆனும் ஓத கிடைக்கிறது இல்ல, குர்ஆனையும் தமா குறைஞ்சது ஒரு ஜுஸ் கூட ஓத முடிக்கிறது இல்ல. கடைசி நேரத்துல உடுப்பெடுத்தையும் அங்கேயும் இங்கேயும் குடும்பத்துடைய தேவைக்கும் அதுக்கும் இருக்குன்னு போறாங்க. ஆனா கியாமுல் லைலும் இல்ல, தொழுகையும் இல்ல, லைலத்துல் கத்ர் அடைகின்ற அந்த சந்தர்ப்பம் இல்ல, ஒண்ணுமே இல்லை, எல்லாம் பாழாகுது. ஏன் இந்த பயிற்சியை விட்டுட்டாங்க? இந்த ரஜபுல எடுக்குகின்ற பயிற்சி வீணாகிட்டு அதனால ரமலான்ல குர்ஆன் முடிக்க கிடைக்கல. கடைசி நேரத்துல குர்ஆனை முடிப்பா முடிப்போம்னு அவசரப்படுவாங்க, ஆனா குர்ஆனை முடிக்க கிடைக்கல ரமலான்ல. சகோதரர்களே, பெரியார்களே, எந்த ஒரு வேலைக்கு போறதுக்கு முன்னாலேயும் ஒரு விளையாட்டு பிளேயர் எடுத்துக்கொண்டா விளையாடுறதுக்கு முன்னால பயிற்சி எடுப்பான். ஒரு எக்ஸாமுக்கு போற ஒரு மனிதன், ஒரு மாணவன் எடுத்தா எக்ஸாமுக்கு முன்னால பயிற்சிகள், அதை பத்தி படிப்பாரு, தேடுவாரு, அதை பத்தி செய்வாரு. இதே போன்று பயிற்சிக்குரிய மாதமாக ரஜபையும் ஷஅபானையும் அல்லாஹ் தந்திருக்கிறான். எனவே இந்த மாதங்கள் அதிகமாக அமல் செஞ்சு நாங்க பயிற்சிகளை அதிகமாக உருவாக்கும். அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே சொல்லுகின்ற பொழுது, யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ் வல் தன்துர் நஃப்சும் மா தகத் மா கத்தமத் லிகத். அல்லாஹ் சொல்லுகிறான், ஏ மனிதர்களே, யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ், ஈமான் கொண்டவர்கள் அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள். வல் தன்துர் நஃப்சும் மா கத்தமத் லிகத். நாளை கபருடைய வாழ்க்கைக்காக மறுமைக்காக வேண்டி எதை நீங்கள் தயார் செய்து வைத்திருக்கிறீர்கள் என்று நீங்க கொஞ்சம் பார்த்துக் கொள்ளுங்கள். எங்கே சகோதரர்களே, முக்கியமான ரஜபுடைய மாதத்துல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிஅராஜுடைய பயணம் போயிட்டார்கள். இந்த ரஜபுடைய மாதம் சகோதரர்களே, இந்த ரஜபுடைய மாதத்தில் அல்லாஹ் விண்ணுலகத்துக்கு அல்லாஹ் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அழைத்து அங்கே தொழுகையை கொடுக்கிறான். அதிகமான கடமைகள் நோன்பாக்கியலும் ஜக்காத்தாக இருக்கையிலும் ஹஜ்ஜாக இருக்கையிலும் எல்லா அமல்களும் சகோதரர்களே பெரியார்கள் ஜக்காத்துகளாக இருக்கையிலும் இந்த பூமியில தான் அல்லாஹ் கடமையாக்கினான். தொழுகையை விசேஷமாக விண்ணுலகத்துக்கு அல்லாஹ் கூட்டி கொண்டு போய் அங்க தொழுகை கொடுத்தாண்டா. இந்த தொழுகை இன்றைக்கு எங்கிட்ட நாசமாகி கொண்டிருக்குது. இன்றைக்கு சுபோருக்கு எத்தனை பேர் வந்திருக்கிறோம்? விண்ணுலகத்தில வச்சு அல்லாஹ் கடமையாக்கிய தொழுகைய இன்றைக்கு தொழுகை இல்லாம எத்தனை பேர் இருக்கிறாங்க? சென்ற ஜும்மாவுக்கு இந்த மஸ்ஜிதுக்கு இல்லது வேற மஸ்ஜிதுக்கு போனவங்க இந்த ஜும்மாவுக்கு வந்தவங்க எத்தனை பேர் இருக்கிறாங்க இந்த சபையில? தொழுகை இன்றைக்கு கணக்கில்லாம இன்றைக்கு அப்படி விட்டு விட்டு இருக்கிறாங்க. இந்த ரஜபுடைய மாதத்தில் அல்லாஹ் தொழுகையை கடமையாக்கி இருந்தானே சகோதரர்களே, உங்களோட தொழுகை எங்க இன்றைக்கு? இன்றைக்கு அஞ்சு ரூபாய் பத்து ரூபாய் தொலைச்சிட்டு போற மாதிரி ஒவ்வொரு வக்துகளையும் ஒவ்வொரு தொழுகைகளையும் வீணடிச்சு கொண்டு தொலைச்சி கொண்டு போறாங்க. ஒரு மனிதனுக்கு ஒரு நேர தொழுகை வீண் விடுவது அவருக்கு உலகம், உலகத்துடைய வஸ்து, சொத்து, செல்வங்கள் இழந்ததை விட மிகவும் ஒரு கவலையாக இருக்கும். உதாரணமாக வெள்ளத்தில் அடிபட்டு ஒரு மனிதன் போய்த்தான், மண் சரிவுல குடும்பம் அப்படியே நாசமாகிட்டு வெள்ளத்தில் அடிபட்டு குடும்பம் போயிட்டுண்டா இவர் வெளிநாட்டில் இருக்கிறாரு அல்லது வேற ஊர்ல இருந்து அந்த இடத்துக்கு வந்து பார்க்கிறாரு, தன்னுடைய குடும்பம் மண்ணுக்கு கீழே, தன்னுடைய மனைவி மக்களை வெள்ளம் அடிச்சுட்டு போயிட்டுது, வீடு இல்ல, சொத்து செல்வம் இல்ல, மனைவி இல்ல, பிள்ளைகள் இல்ல. இந்த மனிதனுக்கு எப்படி கவலையாக இருக்கும்? நான் மட்டும் நான் இருக்கிறேன். சிலவங்க சொல்லுவாங்க, நான் ஏன் நான் ஏன் இருக்கிறேன், நானும் மௌத்தாக இருந்துச்சு அவங்க உள்ளத்துல அப்படி நினைவு வரும். ஒரு மனிதனுக்கு ஒரு நேர தொழுக விடுறது இதை விடவும் குடும்பம், சொத்து, செல்வம், பணம் எல்லாத்தையும் இழந்ததை விட ஒரு ரொம்ப கவலையாக இருக்கும் என்று அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. அன்புக்குரிய சகோதரர்களே, பெரியார்களே, தொழுகை இல்லாத சகோதரர்கள் வாங்க பள்ளிக்கு தொழுவுங்க, தொடர்ந்து தொழக்கூடியவர்களாக ஆகுங்க. ரஜபுடைய மாதத்துல நாங்க இருக்கிறோம், அதிகமாக அமல்களை செய்வோம். எனவே ஏன் ரமலானுக்காக ரெண்டு ரெண்டு மாதத்தை முற்படுத்தி அல்லாஹ் தந்திருக்கிறான். அந்த ரெண்டு மாதமும் பயிற்சியாக எடுத்து எங்களுடைய ரமலானை நல்ல அமல்களோடு இபாதத்தோடு கழிப்பதற்காக வேண்டி இந்த ரஜபுடைய மாதத்தையும் ஷாபானுடைய மாதத்தையும் பயிற்சியாக எடுத்து நல்ல அமல்களை செய்வதற்கு அல்லாஹ் தஆலா எனக்கும் உங்களுக்கு நசீபாக்குவானாக. யா அல்லாஹ், எங்களுடைய பாவத்தை மன்னித்தருவாயாக, எங்களுடைய தாய் தந்தைகளுடைய பாவத்தை மன்னித்தருவாயாக. யா அல்லாஹ், உலகத்திலே வாழுகின்ற பொழுது நல்லவர்களாக வாழ வைத்திருயா அல்லாஹ். யா அல்லாஹ், ரஜபுடைய மாதத்தை நல்ல ஒரு பயிற்சியாக எங்களுக்கு அமைத்து தருவாயாக. யா அல்லாஹ், சுன்னத்தான ஃபர்லான நோன்புகளையும் தொழுகைகளையும் தொழக்கூடியவர்களாக ஆக்கிறியா அல்லாஹ். யா அல்லாஹ், இதிலிருந்து பயிற்சிகள் எடுத்து அந்த ரமலானை அடைகின்ற சந்தர்ப்பத்தை நசீபாக்கிறியா அல்லாஹ். ரமலானை அடைந்த லைலத்துல் கத்ர் அடைகின்ற ச- சந்தர்ப்பத்தை எங்களுக்கு நசீபாக்கிறியா அல்லாஹ். ரப்பி ரஹ்மானே, ரமலானிலே ஹயாத்தோடு ஆரோக்கியமாக இருந்து நல்ல அமல் செய்வதற்கு நசீபாக்கிறியா அல்லாஹ். நம்முடைய துவாக்களை ஏற்றுக்கொள்வாயாக.